கைகேயிற்கும் ராமனுக்கும் இடையே உள்ள பந்தம் ஆழமானது. கோசலையிடம் அவன் வளரவில்லை, அவன் கைகேயிடமே வளர்ந்தவன். ராமனுக்கு முடிசூட்ட தீர்மானமானவுடனேயே எல்லோரையும் விட அதிகமாய் மகிழ்ந்தவள் கைகேயி. இராமனைப் போன்ற மகன் இருக்கையில் எனக்கு என்ன குறை என்று பெருமிதப்பட்டவள் அவள். கூனி தன் சதிவலையை பின்ன ஆரம்பித்த போது அவள் பட்ட கோபம் சிறிதல்ல. கடுமையான வார்த்தைகளால் கைகேயி அவளை ஏசுகிறாள். எனக்கு நன்மை செய்பவளும் அல்ல நீ, என் மகன் பரதனுக்கு நன்மை செய்பவளும் அல்ல நீ. கைகேயி கூனியை ஏசுகிறாள். ராமனைப் பற்றி கெடுதலாகச் சொல்வது அவன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கும் இவளிடம் எடுபடாது என்று அறிந்த கூனி கோசலைக்கு அதிகாரம் கூடும், நீயும் உன் மகனும் ஓரம் கட்டப்படுவீர்கள் என்ற வாதத்தை திறம்பட கைகேயி முன்வைக்கிறாள். கடைசியில் கைகேயி மனம் மாறுகிறது. தசரதனிடம் பரதன் நாடாள வேண்டுமென்றும் ராமன் 14 வருடங்கள் காட்டுக்குச் செல்ல வேண்டுமென்றும் வரம் கேட்கிறாள். தசரதன் துக்கப் பெருங்கடலில் மூழ்குகிறான். என் கண்களைக் கேள், என் உயிரைக் கேள், இந்த நாட்டையே எடுத்துக்கொள், உன் மகன் ஆளட்டும், இரண்டாவது வரத்தை மட்டும் திரும்ப வாங்கிக் கொள், இராமனை இங்கேயே இருக்க விடு என்று கதறுகிறான். இதுபோல கதைகளை கேட்க இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு கதையோடு சந்திப்போம்.